இந்த கார் வந்து லாக்ல இருக்குது. இந்த காரை வந்து நான் அன்லாக் பண்ண போகிறேன். மறுபடியும் இந்த காரை வந்து நான் லாக் பண்ண போகிறேன். இப்படி ஒரு காரை அன்லாக் பண்ணும் பொழுதும் லாக் பண்ணும் பொழுதும் இப்படி ஒரு சவுண்டு வருது இல்லையா? இந்த சவுண்டை வந்து சில நேரங்களில் நிறுத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம், டிசேபிள் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எப்படி அப்படின்னா, சில நேரங்களில் ஒரு நண்பர்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே ஒரு ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த சவுண்டை கேட்டால் பதறிடுவாங்க அப்படின்னாலும் சரி, ஒரு உறவினர்கள் வீட்டுக்கு போகிறோம், அங்கே வந்து ஒரு கை குழந்தை இருக்குது, இந்த சவுண்டை கேட்டால் தூங்குற குழந்தை வந்து சடனாக எந்திரிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நமக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும். இப்படி நம்ம அன்லாக் பண்ணும்பொழுது சவுண்டு போடும் இல்லையா? அப்போ இதை எப்படி டிசேபிள் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப பேருக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம சர்வீஸ் சென்டரில் தான் போய் இதை ஒரு லைனை கட் பண்ண வேண்டியிருக்கும் அந்த மாதிரி எதாவது நினைப்பாங்க. ஆனால் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஹிண்டாய் கிரெட்டா காரில் இதை எப்படி வந்து நம்ம கீ ஃபாப்லேயே பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கிராண்ட் ஐ டென் நியாஸ்லையும் நான் இதை பார்த்துருக்கேன். பெரும்பாலான இந்த ஹிண்டாய் கார்ஸில் வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். மற்ற கார்கள்லையும் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் பண்ணணும். கண்டிப்பாக இதில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இந்த கீ ஃபாப்ல பாருங்கள், இது வந்து லாக் பட்டன், இது வந்து அன்லாக் பட்டன் இல்லையா? இப்போ வந்து நம்ம அன்லாக் பண்ணுறோம், சவுண்டு வருது. லாக் பண்ணாலும் சவுண்டு வருது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டையும் சேர்த்து, அதாவது லாக்கையும் அன்லாக்கையும் சேர்த்து சில வினாடிகள் அமுக்கியே வைக்கணும். பாருங்க, இப்படி அமுக்கி வச்சிங்க அப்படின்னா அங்கே ஒரு ஒரு நாலு தடவை லைட்டு பிளிங்க் ஆகும் பாருங்க. ஆயிடுச்சா? ஓகே, இப்போ பாருங்க, அன்லாக் பண்ணுறேன், சவுண்டு வரலையா? திரும்ப லாக் பண்ணுறேன், சவுண்டு வரலையா? ஓகே, திரும்ப மறுபடியும் உங்களுக்கு சவுண்டு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ணணும்? இங்கே பாருங்க, திரும்பியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த லாக் பட்டனையும் அன்லாக் பட்டனையும் அப்படி கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணி வைக்கணும். பாருங்க, அப்படியே அமுக்கி பிடிக்கணும். ஒன் டூ த்ரீ ஃபோர் வந்துருச்சா? இப்போ பாருங்க, இப்போ இந்த சவுண்டு வரும் பாருங்க. ஓகே, இப்போ வந்து லாக் பண் லாக் பண்ணுறேன். ஓகே, இப்போ அன்லாக் பண்ணுறேன் பாருங்க, அவ்வளோதான். மறுபடியும் நம்ம இந்த சவுண்டு வேண்டாம்னு நினச்சேன்னா அதே மாதிரி தான் இந்த ரெண்டு பட்டனையும் சேர்த்து இப்படி அமுக்கி கொஞ்ச நேரம் ஒரு சில வினாடிகள் அப்படி பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா பாருங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்க, லாக் பண்ணும்போது ஓகே, அன்லாக் பண்ணும்போது சவுண்டு வராது. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக நீங்கள் இந்த சவுண்டை வந்து டிசபிள் பண்ண முடியும், எனேபிள் பண்ண முடியும். நீங்கள் உங்கள் கார்களில் வேறு கம்பெனி கார்களில் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கும் அது ரொம்ப உபயோகமாக இருக்கும்.